ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, பிரச்சினைகளை கண்டு பயந்து பின் வாங்காதே. காற்றை எதிர்த்தே பட்டங்கள் மேலே செல்கின்றன. அதுபோல் தோல்விகளால் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு. இல்லையென்றால் இந்த உலகம் உன்னை புதைத்துவிடும். சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீயாகவே இரு. தடைகள் பல வரலாம். தட்டிப்பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே. உன் முருகன் இருக்கிறேன் உனக்கு பக்கபலமாக. துணிந்து நில். முன் வைத்த காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிகள்தான். வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது. தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது. உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீ தான். உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. பிள்ளையே, தைரியம் பயத்தை விட ஒருபடி மேலே உள்ளது என்பதை புரிந்துகொள். தோல்வியிடம் வழிகேட்டுதான் வந்து சேர முடியும் வெற்றியின் வாசற்படிக்கு. நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாறுவது இன்றைய எண்ணங்களும் செயல்களும்தான். சவால்கள் இல்லை என்றால் வாழ்க்கையில் நீ முன்னேறவில்லை என்றுதான் அர்த்தம். ஆகையால் உன் சவால்கள் மூலம் நீ முன்னேற்றம் அடைகிறாய் என்பதை உணர்ந்து செயல்படு. எதுவாக இருந்தாலும் சரி, மூழ்கிவிடாதே, மிதக்க கற்றுக்கொள். ஆரம்பம் எப்போதும் கடினமானது, விட்டுவிடாதே. கூராக தீட்டப்படாத ஆயுதமும் அறிவும் எதையும் வெட்டப் போவதில்லை. நீ இப்போது கூராக தீட்டப்பட்டுள்ளாய். எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருந்தாலும் எட்டுவது சிகரமாக இருக்க வேண்டும். விழுந்துவிடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல், விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்ற நம்பிக்கையில் ஓடு. வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. ஓடும்போது பின்னே பார்க்காதே. பார்த்தால் பின்னே இருப்பவன் முன்னே இருப்பான். வார்த்தையால் பேசுவதைவிட வாழ்ந்து காட்டுவதே சிறப்பு. உன்னால் நேற்றை சரிசெய்ய முடியாது. ஆனால் நாளையை உருவாக்க முடியும். ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல் இன்றே முடியுமென முயற்சி செய். வேதனைகளும் வெற்றிகளாக மாறும்.
பிள்ளையே, உன் முயற்சிக்கேற்ப பலன் கிடைக்கின்ற காலம் இதுவே. எனவே முயற்சியை விடாமல் தொடர்ந்து செய்து வா. தூரத்திலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். வீட்டில் உள்ளவர்கள் ஆரோக்கிய பிரச்சினை குறித்து பிரார்த்தித்தாய், அவர்கள் ஆரோக்கியம் முன்னேற்றம் பெறும். வேலை மாறுவதற்கு தொடர்ந்து முயற்சி செய். நல்ல மனிதர்களின் சந்திப்பின் மூலம் எதிர்பார்த்த வேலை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இரவில் அதிக நேரம் கண்விழித்து இருந்துவிட்டு பகலில் நீண்ட உறங்கும் பழக்கம் உள்ளவர்கள் அதை மாற்றுங்கள். வெற்றி வேண்டுமானால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருங்கள். நீங்கள் மாறும் போது வாழ்க்கையும் மாறும். ஒரு முக்கியமான மனப்பிரச்சனை குறித்து நேற்று ஒருவரிடம் பேசினாய். நீ என்னை வழிபடுவதோடு உன் குலதெய்வத்தையும் மனதில் நினைத்து வழிபடு. ஒரு முக்கியமான கர்மவினை தீரும் முன்பு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முயல்கிறது. ஆனால் என்னை வழிபடுவதால் தாக்கம் குறையும். எதையும் கணிக்க முடியாத அளவில் வாழ்வில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களால் பயம் உண்டாகும். அது மாற நீ வேல்மாறல் படி. நீ எங்கு இருந்தாலும் உனக்கு இருந்த சங்கடங்கள் நீங்கும். பொறுமை மிக மிக அவசியம். பேசுவதை தவறாக புரிந்துகொள்ளும் வாய்ப்பு உள்ளதால் பேசுவதில் கவனம் தேவை. இன்று இந்த முருகன் அருளால் உனக்கு புதிய சக்தி கிடைக்கும். எல்லா சுமைகளையும் என்னிடம் விட்டுவிட்டு தைரியமாக பயணித்துக் கொண்டேயிரு. வருத்தப்படுவதை விட்டுவிடு. பொறுமையாக இரு. உனக்கான இலக்கை நோக்கி தினம் தினம் நகரத் தொடங்கு.
நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் அதனை உனக்கு முன்பாகவே சென்று அகற்றிவிடுவேன். நான் உனக்கு துணையாக இருப்பேன். என்னை நினைவில் வைத்து செயல்படு. பிள்ளையே, நியாயம் உங்கள் பக்கமே இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாதவரிடம் அதை புரிய வைக்க முயற்சி செய்யாதீர்கள். வார்த்தை எப்பொழுதெல்லாம் எல்லை மீறுகிறதோ அப்போதெல்லாம் மௌனமாயிருங்கள். வார்த்தைகளால் வாழ்க்கையை இழந்தவர்கள் ஏராளம். அமைதியாக இருங்கள். அனைத்தையும் நான் அறிவேன், நான் பார்த்துக் கொள்கிறேன், கவலை வேண்டாம். எந்த சூழலிலும் உனக்கு துணை நீ மட்டுமே. உன் வாழ்க்கையில் என் அன்பு பிள்ளையே, உன்னோடு பயணம் செய்ய நான் தயாராக இருக்கிறேன். என்னை நீ சேர்த்துக் கொள்வாயா? உன்னைப் போன்ற தூய்மை பக்தியுள்ள அன்பு பிள்ளையைத்தான் நான் தேடி கண்டெடுத்து இருக்கிறேன். நீ எங்கு சென்றாலும் என்னையும் அழைத்துக்கொள். நீ செய்ய இருக்கும் காரியம் நல்லதா கெட்டதா என்பதை நான் உனக்கு உணர்த்துகிறேன். சரி என்றால் வா முருகா என்று பதிவிடு. முருகா, பொருள் நஷ்டம் ஏற்படுகிறது. எதை எடுத்தாலும் அதில் ஒரு சிக்கல், நஷ்டம் என புலம்புகிறாய். இப்போது கேள், நஷ்டம் உடலளவில் ஏற்படாமல் பொருள் அளவில் ஏற்படுகிறது என மகிழ்ச்சி கொள். எல்லாம் நன்மைக்கே என அமைதி கொள். நடப்பவை அனைத்திற்கும் காரணம் என்று ஒன்று உண்டு. அது சமயம் வரும்போது உனக்கு தெரியும். உன் கெட்ட நேரம் அனைத்தும் முடிவடைந்தது. இனி என் துணையுடன் நலமோடு வாழப்போகிறாய். பிள்ளையே, உன் அருகில் நான் இருக்கிறேன். தூக்கம் வராமல் ஏன் தவிக்கிறாய்? மனதுக்குள் நிறைய போராடுகிறாய். நான் சொல்வதை கேள். குழப்பங்கள் பாய்ந்து கொண்டே இருக்கின்றன. கண்ட கனவுகள் யாவும் நிஜமாக வேண்டும். வாழ்க்கை எப்படியாவது சரியான பாதைக்கு வரவேண்டும். நிம்மதி வேண்டும் என்ற எண்ணங்களால் கண்கள் தூங்க மறுக்கின்றன. அந்த வாட்டத்தில் தூக்கம் வராமல் போராடிக் கொண்டு இருக்கிறாய். நான் உனக்கு சொல்வது ஒன்றே, நீ எதிர்பார்க்கும் கனவுகள் ஒவ்வொன்றும் உன்னிடம் வர தயாராக காத்திருக்கின்றன. ஆனால் அதற்கு நீ சிறிது அமைதியாக இருக்க வேண்டும். உனக்காக உருவான வாழ்க்கை தருணங்கள் வராமல் எங்கும் போய்விடாது. உன் பெயரால் எழுதப்பட்ட நன்மைகள் தாமதமாகலாம், ஆனால் தவறி போய்விடாது. அமைதியாய் கண்ணை மூடு. தூக்கம் வரவில்லை என்றால் என் நாமத்தை நினைத்து கொண்டு தூங்கு. இன்றிரவு நீ கனவில் என்னை காண்பாய். நான் உன்னிடம் வந்து பேசுவேன். நீ பேசும் வார்த்தைகள் கருணையோடு கூடியதாக இருக்கிறது. அனைவரிடத்திலும் கருணையான வார்த்தைகளை நீ உபயோகப்படுத்துகிறாயோ அந்த அளவிற்கு மென்மையான மாற்றம் உன் வாழ்வில் நிகழ இருக்கிறது. நீ எப்போது மற்றவர்களிடத்தில் கருணையாக நடந்து கொண்டு இருக்கிறாயோ அப்பொழுதே உன் வாழ்க்கையில் உள்ள கர்மவினைகள் அனைத்தும் தீர்ந்துவிட்டன. உனது கருணையை புரிந்து கொண்ட என் மனம் உன் மீது கருணை பொழிகிறது. என் அனைத்து அருளும் ஆசியும் உனக்கு உண்டு. வாழ்வில் முன்னேற்றம் அடைவாய். இன்று நான் எதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமா? உன்னுடைய ஆரோக்கியத்தை சரி செய்வதற்காக வந்திருக்கின்றேன். உன் உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த வந்துள்ளேன். நீ நலமில்லாமல் இருப்பது கண்டு வந்துள்ளேன். நான் உன்னை குணப்படுத்துவேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் இந்த வாக்கை படித்து முடிக்கும்போது உன் உடலில் ஒரு உற்சாகம் தொற்றி இருப்பதை காண்பாய். நீ நலம் பெறுவாய். உனக்கு எது முதலில் கிடைக்கின்றதோ அதில் திருப்தி அடை. திருப்தியாக உணர்வது மேலும் உன் தேவைகளை தானாக நிறைவேற்ற உதவும் சக்தி. கிடைக்காத ஒன்றுக்காக திருப்தியற்று இருப்பது மேலும் எதிர் விளைவுகளை ஏற்படுத்தும். உனக்கு நான் தருவதையும் உன்னை பாதுகாப்பதையும் உன்னால் உணர முடிகிறது அல்லவா? பிறகு ஏன் வருந்துகிறாய்? உன் வினைகளை சரி செய்ய நானே வழி காட்டுகிறேன்.
நீ தீர்க்கும் வினை அளவிற்கு உனக்கு நன்மைகளும் தருகிறேன். நான் தருவதை புரிந்து கொண்டால் மேலும் கூடுதலாக பெறுவாய். முருகன் அருளால் நிறைவான மனதை பெறுகிறேன் என்று நம்பு. எல்லாம் நிறைவாய் கிடைக்கும். நடக்க வேண்டியது சரியான நேரத்தில் சரியான முறையில் சரியான இடத்தில் நடந்தே தீரும். பொறுமையுடன் இரு. நானும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். அவர்கள் ஆடும் வரை ஆடட்டும். ஆட்டம் நின்றபின் என் ஆட்டத்தை உன்னை வைத்து ஆரம்பிப்பேன். அவர் அவர் கர்மவினையை அவரே தீர்ப்பர். கலங்காதிரு. உன்னை காக்க உன் அப்பன் முருகன் இருக்கிறேன் என்பதை என்றும் மறவாதே. நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில் வரும் அனைத்து உறவுகளும் செல்வங்களும் கஷ்டங்களும் மட்டும் எப்படி நிரந்தரமாக இருக்க முடியும்? இதை புரிந்து கொண்டாலும் ஏற்றுக்கொள்வது கடினம்தான். பிரிவின் பாடம் உன்னை சுற்றியுள்ள போலி முகங்களை காட்டியது. தனிமையின் பாடம் உன்னை புரிந்து கொள்ளும் வாய்ப்பை தந்தது. எல்லாம் நன்மைக்கே என்று வாழ பழகிக்கொள் தங்கமே. மனம் உடையாதே. உன்னை அற்பமாக எண்ணியவர்கள் மத்தியில் உன் முருகன் உன்னை அற்புதமாக உயர்த்துவேன். பிள்ளையே, நிம்மதியாக இரு. அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்க தொடங்கும். என் அருளாசிகளுடன் இன்றைய இரவு இனிமையாக இருக்கும். பிள்ளையே, சில நேரம் உன்னை சிலர் ஏளனமாக நினைத்து கேலியும் கிண்டலும் செய்திருப்பார்கள். உன்னால் ஒன்றும் முடியாது என்று உன்னை பலவீனப்படுத்த முயற்சி செய்திருப்பார்கள். இப்பொழுது அப்பா கூறுகிறேன் கேள். நீ வாழ்க்கையில் முன்னேறி பிழைக்க வேண்டும் என்றால் சில நேரம் இது போன்ற மனிதர்களிடத்தில் காதுகள் இருந்தாலும் கேட்காதது போல் கடந்து செல். யார் உன்னை எப்படி பேசியிருந்தாலும் அவர்களின் செயல்களை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னோடு தர்க்கம் செய்து தவறான முறையில் உன்னை பேச தூண்டியிருப்பார்கள். கவலையை விடு. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை அன்னை போல் காக்க நான் உண்டு. நீ சாதித்த பிறகு உன்னை ஏளனமாக நினைத்தவர்கள் வாய் அடைத்து போவார்கள். பிள்ளையே, உன்னால் முடியும் என்று எண்ணுவதையோ அல்லது முடியும் என்று கனவு காண்பதையோ துணிந்து தொடங்கு. உனது துணிவிலேயே அறிவும் ஆற்றலும் அடங்கியுள்ளது என்பதை புரிந்துகொள். நம்பிக்கையோடு உன் முதலடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதல் படியில் ஏறுவதை மட்டும் கவனத்தில் வை. உன்னால் செய்ய முடியும் என்று நம்பு. ஒன்றைச் செய்ய முடியும் என்று நீ முழுதாய் நம்பும்போது உன் மனம் அதைச் செய்து முடிக்கும் வழிகளை கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் காட்டுகிறது. நம்பிக்கையுள்ள மனிதனுக்கு எப்போதும் ரோஜாதான் கண்ணில் படுமே தவிர முட்கள் இல்லை. ஏதாவது ஒன்றை சிறிது நேரம் கழித்து செய்ய வேண்டியது இருந்தால் அதை இப்போதே செய்ய முடியுமா என்று பார். நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்ய முடியுமா என்று பார். இப்படிச் செய்தால் அறுபது வருட வாழ்க்கையை உன்னால் இருபது வருடங்களில் வாழ்ந்துவிட முடியும். முட்டாளின் முழு வாழ்க்கையும் புத்திசாலியின் ஒரு நாள் வாழ்க்கைக்கு சமம் என்பதை புரிந்து செயல்படு. என் பிள்ளைகள் அனைவருமே புத்திசாலிகள்தான், அது எனக்கு தெரியும். பிள்ளையே, உனக்கே தெரியாமல் பல சூழ்நிலைகளில் உனக்கு ஏற்பட இருந்த விபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி வருகிறேன். அதே நேரத்தில் உன் வாழ்க்கையிலும் சில நபர்களால் உனக்கு வந்த சில துன்பங்களிலிருந்து காப்பாற்றி வருகிறேன். உன் அருகிலிருந்து உன் கண்ணுக்கு தெரியாமலே உன்னை எப்போதும் காப்பாற்றி வருகிறேன். எதற்கும் நீ அஞ்ச வேண்டாம். எது வந் பிள்ளையே, உன் முருகன் எப்பொழுதும் உனக்குள்தான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்தால் வாழ்வை நினைத்து என்றும் பயப்படமாட்டாய். ஆகையால் உனக்கு கிடைத்த வாழ்க்கை எனும் வரத்தை கொண்டாடு. காணும் அனைத்திலும் நல்லவற்றை பார். உனக்காக நான் அளித்த அனைத்திலும் நிறைவை உணர்ந்து பழகு. அனுபவிக்கும் அனைத்திற்கும் நன்றி சொல்ல பழகு. உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். உன்னோடு நான் என்றும் துணை இருப்பேன். பிள்ளையே, உன் வாழ்வு தற்போது எந்த நிலையில் இருந்தாலும் அந்த நிலையிலிருந்து உன்னால் மேலே வர முடியும். இங்கு எதுவும் காலதாமதம் ஆகிவிடவில்லை. உன் மனம் உனக்கு எதிர்மறையான எண்ணங்களை கொடுத்து முன்னேறவிடாமல் செய்கிறது. இந்த கந்தனை மனதில் வைத்து செயல்பட்டால் நல்லதே நடக்கும். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் சிறிது சிறிதாக முன்னேற்றம் நீ காண்பாய். பிள்ளையே, உன்னை யாரெல்லாம் நிராகரித்தார்களோ அவர்கள் உன் பின்னால் வரும் காலம் வந்துவிட்டது. அவர்கள் உன்னிடம் வருவார்கள். உன் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் பரிசுகள் கிடைக்கும் காலம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த வேண்டுதலும் நிறைவேறும் காலம். இல்லத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும். இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நல்ல செயல்களை நீ செய்யப் போகிறாய். நல்லதே நடக்கும். பிள்ளையே, நான் உன்னை தேர்ந்தெடுத்தது நீ முன்பு செய்த புண்ணியத்தால். அது போன்று நீ என்னை வணங்க ஆரம்பித்து பல புண்ணியங்களை சேர்த்து கொண்டாய். அவைகள் உன் வாழ்வில் துன்பமான நேரத்தில் உன்னை காப்பதற்கு உதவும். உனக்குள்ளே என்னை தேடிக் கொண்டு இருக்கின்றாய். என்னை முழுதாக உனக்குள் காண முடியவில்லை என்று வருந்துகின்றாய். உன் வாழ்க்கையில் இன்னும் சில கடமைகளை நீ சிறப்பாக செய்து முடிப்பாய். அதன்பின் என் தரிசனம் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நானே உன்னை தேர்ந்தெடுத்துள்ளேன். உன் வாழ்வை முன்னேற்றி உன்னை பல நல்ல செயல்களில் ஈடுபடுத்துவேன். தேவையற்ற வாதங்கள் செய்து ஆற்றலை வீணாக்காமல் என் நாமத்தை உச்சரித்து ஆற்றலை பெருக செய்வாய். நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆதரவு மற்றும் உதவி உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கை தேவைக்கேற்ப உனக்கு தேவையானவைகள் சரியான நேரத்தில் கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருப்பாய். சிலருக்கு பிள்ளைகள் எதிர்காலம் பற்றி கவலைகள் தோன்றுகின்றன. என்னை பிரார்த்திப்பவர்களின் பிள்ளைகள் என் பிள்ளைகளே, அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். ஆனால் அவர்களும் சில வினை தீர்க்க வேண்டி உள்ளது. அதற்கு நான் வழி காட்டுகிறேன். வேலை மாற்றம் பற்றி தீவிர யோசனையில் உள்ளவர்களுக்கு வேலை மாற்றம் கிடைக்கும். உன் மனம் நிறைவடையும். பிள்ளையே, விருப்பு மற்றும் வெறுப்புகள் நிரந்தரமற்ற ஒன்று. அது மாறி மாறி வரும். வெறுப்பை கூட நீண்ட நாள் சுமக்க முடியாது. அவை தேய்ந்து மீண்டும் அன்பாக மலரும். நிலையற்ற இவைகளைதான் நீங்கள் தினமும் மனதில் தூக்கி சுமக்கிறீர்கள். இவைகளிலிருந்து நடுநிலையாக இருக்க ஞானம் தேவைப்படுகிறது. அந்த ஞானத்தை நீ அடைவதற்கு உனக்கு இந்த சோதனைகள் எல்லாம். ஏனென்றால் நீ என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளை. நீ ஞானத்தை பெற தகுதி பெற்று உள்ளாய். கொஞ்சம் பொறுத்து கொண்டால் ஞானத்தோடு வாழ்வை கடப்பது இவ்வளவு எளிதா என்பதை புரிந்து கொள்வாய். தியானத்திற்கு நேரம் ஒதுக்கு. தேவையற்ற விஷயங்களை அலைபேசியில் பார்க்கிறாய். அதை விடுத்து தியானத்திற்கு நேரம் ஒதுக்கு. பிள்ளையே, வருடங்களுக்கு முன்பு உன் வாழ்வில் நடந்த குழப்பங்கள் இப்போதும் தீராமல் இருப்பதை நினைத்து வருந்துகிறாய். என்னை பற்றிக் கொண்டு மனதை தேற்றிக் கொண்டாய். ஆனாலும் குழப்பங்கள் தீர்ந்தபாடில்லை. கவலை வேண்டாம். இப்போது அது தீர ஆரம்பித்துள்ளது. அதை விரைவில் சரிசெய்து உன் மனதை தேற்றியது போல வாழ்க்கையே தேற்றுவேன்.
அன்பு பிள்ளையே, அப்பா கூறுவதை நன்றாக கேள். உன் இன்றைய சூழ்நிலையை வைத்து நாளைய வாழ்க்கையை முடிவு செய்யாதே. உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் நிகழ்த்த அப்பாவிற்கு அரை நொடி போதும். நீ உன் வாழ்க்கையில் எல்லாம் இழந்து நிற்கிறாய் என்பது எனக்கு தெரியும். எல்லாம் முடிந்த பின்பும் உன்னிடம் என்மீது நீ கொண்ட பெரும் நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கை போதும். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை என்னால் ஏற்படுத்திவிட முடியும். என்னை நம்பு. கூடிய விரைவில் அந்த மாற்றத்தை நான் உனக்கு தருவேன். பிள்ளையே, எதையும் தாங்கும் மனவலிமை ஒன்று உனக்குள் இருந்தால் தோல்விகளை துவைத்து காயப்போட்டு விடலாம். ஒருவனுடைய வெற்றிக்கு முன்னால் வேண்டுமானால் பரிசும் பாராட்டும் இருக்கலாம். ஆனால் அவனுக்கு பின்னால் நாங்கள்தான் இருக்கிறோம். அவமானம், நிராகரிப்பு, தோல்வி. மாற்றி யோசனை செய்யாமல் மாற்றங்கள் வருவதில்லை. முடியாது என்பது முற்றுப்புள்ளி. முடியும் என்பது வெற்றிப்புள்ளி. வாழ்வின் பாடத்தை கற்றுக்கொள்ள பெற்றோர்கள் கடந்து வந்த பாதையை அறிந்து கொண்டாலே போதும். நிறைய காயங்களுக்கு பிறகுதான் கனவுகளெல்லாம் நனவாகும். வாழ்க்கை இருளாகவே என்றுமே இருந்து விடுமோ என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான். தோல்வியாளர்கள் சாக்கு போக்குகள் சொல்கின்றனர். வெற்றியாளர்கள் பணத்திற்காக உழைக்கின்றனர். சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும். உன் விடா முயற்சியால். வாழ்க்கையில் தவறுகளை செய்ய பயப்படாதீர்கள். என் பிள்ளையே, உன் வேதனை அறிவேன். இது முதல் முறை அல்ல, பலமுறை உனக்கு இந்த வேதனையை சிலர் தந்துள்ளனர். எந்த ஒரு முன்னேற்றத்திலும் சிலர் முட்டுக்கட்டையாக இருப்பார்கள். அல்லது உன்னுடைய தன்னம்பிக்கையே நொறுங்கும்படி பேசுவார்கள். அதற்காக மனம் உடைந்து போகாதே. என் பிள்ளையே, நீ தனித்து இருந்தாலும் பல வெற்றிகளை பெறத்தான் போகிறாய். நீ உறுதியாக இரு. உன் மனம் இளகியதாக இருப்பதால் சில விஷயங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவிப்பு தொடர்கிறது. வாழ்க்கை உன் உறுதித்தன்மையை அதிகரிக்கவே சில பாடங்களை தொடர்ந்து தந்து வருகிறது. எதனையும் கண்டு கலங்காமல் உன் பாதையில் உறுதியாக பயணித்து இரு. பிள்ளையே, ஒவ்வொரு தடவையும் உன் மனம் மலைபோல் உனக்கு காண்பிக்கும் பிரச்சனைகளை நான் பனிபோல் உனக்கு விலக்கி உள்ளேன். இப்போதும் அது நடந்துள்ளது. உன்னால் உணர முடிகிறதா? எனவே எதையும் நினைத்து பயப்படாதே. எது வந்தாலும் அதை சமாளிக்கும் சக்தி உனக்குள் உண்டு. உன் எண்ணத்தில் தேவையற்ற விஷயங்கள் சேராமல் தூய்மையாக இருக்கும்போது உன்னால் மேலும் வெற்றி பெற முடியும். உன் எண்ணத்தில் தீமைகள் கலக்காமல் பார்த்து கொள்ளத்தான் உனக்கு தினமும் பூஜைகள் தேவையான ஒன்றாகிறது. வழிபட வழிபட வளர்ச்சி நிச்சயமாக வரும். நல்லதே நடக்கும். பிள்ளையே, சில நேரம் காத்திருப்பு நீண்டதாக இருக்கலாம். ஏனென்றால் கிடைக்கப்போகும் ஆசிர்வாதம் மிக பெரியதாக இருக்கும். இன்று இரவு திருச்செந்தூர் முருகன் அருளுடன் திடீர் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். பொழுது விடிந்தவுடன் உன் சோகமெல்லாம் சுகமாய் மாறும். நல்லதே நடக்கும்.
ஓம் சரவணபவாய நமஹ.